கருதி அடுத்தடுத்த உரைகளை நாம் தொடர இருக்கின்றது. தமிழ் எழுத்தாளர்களிலே பத்மஸ்ரீ விருதை பெற்ற ஒரே எழுத்தாளராக எழுத்தாளர் ஜோ டி குரூஸ், அதுவும் நம்முடைய மண் சார்ந்தவர். மே பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலே பிறந்து நெய்தல் மக்களினுடைய வாழ்வியலை தன்னுடைய படைப்பிலே நிஜமாக தந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். திருநெல்வேலியினுடைய கடற்கரை கிராமமாக இருக்கக்கூடிய உவரியிலே அவர்கள் பிறந்திருக்கின்றார்கள். வணிக கப்பல் ஆலோசகர் என்று சொல்லப்படுகிற அது அவருடைய தொழிலாக இருந்தாலும் உடலெல்லாம் ஊனெல்லாம் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடியது தமிழ் எழுத்து, அதுவும் நெய்தல் சார்ந்த எழுத்து. பாளையங்கோட்டை தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியிலே படித்து, இடையன்குடி கால்டுவெல் பள்ளியிலே படித்து, சென்னை லயோலா கல்லூரியிலே அங்கே பட்டப்படிப்பை முடித்து தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய முதல் கவிதை தொகுப்பு ரெண்டாயிரத்தி நாலிலே புலம்பல்கள் என்கிற தலைப்பிலே வந்தது. ஆழிசூழ் உலகு என்கிற அந்த படைப்பு, கொற்கை என்கிற அந்த படைப்பு, ரெண்டாயிரத்தி பதினாறிலே அஸ்தினாபுரம் என்கிற நாவல். இதையெல்லாம் நாம் ஏன் சொல்கிறோம் என்றால், இதையெல்லாம் குறித்து வைத்து இந்த புத்தகங்களை எல்லாம் நீங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக. ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலே கொற்கை என்கிற அவருடைய நாவல் சாகித்ய அகாடமி விருதினை பெற்றிருக்கிறது என்கிற ஒரு செய்தியை சொல்லி இப்போது ஐயா அவர்கள் நெய்தல் நிலத்தினுடைய வாழ்க்கையை கண்முன்னால் கடலாக விரிக்கிறார்கள். நல்ல கைதட்டி அவர்களை வரவேற்கிறோம்.
நாஞ்சில் நாடன் அண்ணன் பேசும்போது அவர் இந்தியா மற்றும் சர்வதேச அளவில் தான் கண்டுகளித்த நதிகளை பற்றி சொன்னார். இந்தியாவில் உள்ள எல்லா நதிகளிலையுமே நாம் இங்கே இருக்கக்கூடிய பொருணையிலும் கூட வந்து குளித்து மகிழ்ந்ததாக அவர் சொன்னார். அமெரிக்காவில் உள்ள நதிகள், ஆப்பிரிக்காவில் உள்ள நதிகள், ஏன் ஐரோப்பியா தேசத்தில் உள்ள நதிகளை பற்றியெல்லாம் அவர் சொன்னார். ஆனால் எனக்கு அவர் நதியை பற்றி சொன்னால் நாம் ஏன் கடலை பற்றி சொல்லக்கூடாதுங்கிற ஒரு நினைப்பு இருந்துச்சு. நாம் ஒரு தீபகற்ப நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். இந்தியா ஒரு தீபகற்ப நாடு. இந்த மூன்று புறமும் கடலால் சூழ்ந்திருக்கிறது இல்லையா? கிழக்கே வங்கக்கடல், தெற்கே இந்திய பெருங்கடல், மேற்கே அரபிக்கடல் என்று இருக்கிறது. நான் அப்படியே ஒரு ஆசிரியர் போல உங்களுக்கு பாடம் நடத்த இங்கு நான் வரவில்லை. ஆனால் இந்த கடலை பற்றி நாம் என்ன புரிந்திருக்கிறோம்? கடல் தேவைப்படுகிறதா நமக்கு? சமீபத்தில் இந்த வெள்ளத்துக்கு முன்னான காலகட்டத்திலே ஒரு வகையான கருத்து பரிமாற்றம் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மழை நீர், நம்முடைய ஆற்று நீர் வீணாக கடலிலே போய் கலந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு.
ஐயா, மழை நீராக வரக்கூடியது ஆற்று நீராக மாறி அந்த ஆற்று நீர் பறவை பட்சிகள் சகல ஜீவராசிகளையும் ரட்சித்து அது திரும்ப கடல்ல போய் சேரணும். அதுதான் இயற்கை. அப்படி இயற்கையான ஒரு நிகழ்வு இருந்தால் தான் நம்மை தாய் போல அரவணைத்து காத்து கொண்டிருக்கிறாள் இல்லையா? பூமி பந்தை தாய் போல அரவணைத்து காத்து கொண்டிருக்கிறது யார்? கடல். இன்னைக்கு அந்த கடல்ல ஏற்படக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்களின் மூலமாகத்தான், அந்த எல் நினோ அப்படிங்கிற ஒரு மாற்றத்தின் மூலமாகத்தான் இன்று இப்படிப்பட்ட ஒரு பெரு வெள்ளத்தை நாம் சந்தித்தோம். நீங்கள் எல்லாம் சமீபத்தில் அதை அனுபவித்திருப்பீர்கள். கண்டிப்பாக எல்லோருமே கிராம பகுதிகளிலிருந்து ஊர் பகுதிகளிலிருந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் நேரடியாக அனுபவித்து நானும் பார்த்து கொண்டிருந்தேன். அப்படியான ஒரு சூழல் ஏன் வருகிறது? சூழல் ஏன் வருகிறது என்றால், சுயநலத்தின் உச்சத்தில், நுகர்வு கலாச்சாரத்தின் உச்சத்தில் நாம் யார் என்பதே அறியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. நமக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்பது தெரியவில்லை. வாழ்தலை உணர்கிறோமா? நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் உணர்கிறேனா? சுவாசிக்கிறேன், சாப்பிடுகிறேன், உண்டு குடிக்கிறேன், வேலைக்கு செல்கிறேன், திருமணம் செய்கிறேன், குடும்பமாகி இருக்கிறேன், பிள்ளைகள் பெற்றுக் கொள்கிறேன், அவர்களை படிக்க வைக்கிறேன், அவர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறேன், சொத்து சுகம் வாங்கிவிட்டேன், முடிந்து விட்டதா வாழ்க்கை? சுவாசிப்பது மட்டுமே வாழ்க்கையா? சாப்பிடுவது மட்டுமே வாழ்க்கையா? அக்கறையே இல்லையா? நம்முடைய முன்னோர்களுக்கு அப்படியான அக்கறை இருப்பதனால் தானே இப்படிப்பட்ட ஒரு அருமையான அரங்கிலே இருந்து கொண்டிருக்கிறோம், பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறோம், குளிரூட்டப்பட்ட ஒரு இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். வெக்கையின் தாக்கம் நம்மை தொடவில்லை. அக்கறையான முன்னோர்கள் நமக்கு இருந்ததால் தானே நாம் இன்று ஒரு நகர் பகுதி என்ற ஒன்றை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், ஆட்சி முறை என்பதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு காலத்தின் தூர ஓட்டம் அப்படி அது தெரிந்திருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஷார்ட் ரன், லாங் ரன் அப்படிம்பாங்க. அதை அழகாக தமிழ் படுத்த முடியும். காலத்தின் தூர ஓட்டம். இன்றிலிருந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு, ஏன் இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்கும்? யார் இருப்பார்கள்? என்னுடைய பேரப்பிள்ளைகள் இருப்பார்களா? பேரப்பிள்ளைக்கு பேரப்பிள்ளைக்கு பேரப்பிள்ளை இருப்பானா? தெரியாது. ஆனால் அக்கறையோடு எழுத்தை வடிவமைத்தார்களே, அக்கறையோடு தொழில்நுட்பம் கண்டார்களே, அக்கறையோடு உணவில் இவ்வளவு மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்று கொண்டு வந்தார்களே, அக்கறையோடு சங்க இலக்கியங்கள் படைத்தார்களே, இப்படி அக்கறையோடு இயங்கிய நம் முன்னோரை பற்றி நாம் யோசிக்கிறோமா? அந்த அக்கறை நமக்கு இருக்கிறதா?
சிவாஜி கணேசன், செவாலியே சிவாஜி கணேசன் நடிக்கும் போது தான் வாழ்வதை உணர்ந்திருக்கிறான். இளையராஜா இசையமைப்பதில், இசையமைத்துக் கொண்டிருப்பதில் நான் வாழ்கிறேன். ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், I have, therefore I am. I live, therefore I am அப்படிம்பாங்க. நான் நடிக்கிறேன், மிக அழகாக நடித்துக் கொண்டிருக்கிறேன், நான் வாழ்தலை உணர்கிறேன் என்று செவாலிய சிவாஜி சொல்லியிருக்கிறான். சே குவேரா மனிதநேய செயல்பாடுகளில் தான் வாழ்வதை உணர்ந்து கொண்டிருக்கிறான். குவிந்த பெரும் வெற்றிகளில் அலெக்சாண்டர் தான் வாழ்வதை உணர்ந்து கொண்டிருந்திருக்கலாம் இல்லையா? அம்பேத்கர் தன்னுடைய மக்கள் சார்ந்த பணிகளில் வாழ்வை உணர்ந்து கொண்டிருக்கிறார். சமூக செயல்பாடுகளில் பெரியார் வாழ்தலை உணர்ந்து கொண்டிருந்திருக்கிறார். இப்படி வாழ்தலை உணர்ந்து கொண்டவர்கள் அக்கறை உள்ளவர்களாக இருந்தார்கள் நண்பர்களே. அக்கறை இருப்பதால் தான் அவர்களை அவர்களால் அப்படி உணர முடிந்தது. சாப்பிடுகிறேன், தூங்குகிறேன், எல்லோரும் போல் பிள்ளை பெற்றுக் கொள்கிறேன், எல்லோரையும் போல் சொத்து சுகம் வாங்கிக் கொள்கிறேன் என்பது அல்ல. இந்த உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு டிரான்சிட் பிளேஸ் இல்லையா? இது மக்கள் வந்து போகக்கூடிய ஒரு இடம். யாரும் நிரந்தரமானவர்கள் அல்ல. ஆனால் இந்த உலகத்தில் வந்து போனவர்களால், பங்களிப்பு செய்தவர்களால் இந்த உலகம் முன்னேறி இருக்கிறது. நான் என்ன பங்களிப்பு செய்தேன்? எப்படியான பங்களிப்பை நான் இங்கு விட்டு விட்டு போக போகிறேன்? என்னுடைய தடத்தை பதித்து விட்டு போக போகிறேன். ஆங்கிலத்திலே ஒரு கவிதை, ஒரு சிறு ஹைக்கூ கவிதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு இந்த உலகம் பழைய குளம், தவளை குதித்தது, சத்தம் வந்தது, ஓல்டு பாண்ட், ஃப்ராக் ஜம்ப்டு. ஆங்கிலத்தில் அதை திரும்ப சொல்றான், ஸ்பிளாஷ். சத்தம் வந்ததுன்னு சொல்லல, நான் தமிழ்ல சத்தம் வந்தது அப்படின்னு சொல்றேன். இங்க ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் குதித்தவர்களை பற்றி எத்தனையோ கோடி பேர் வந்து போனாலும் ஒரு சிலரை பற்றி மட்டும்தானே நம்ம ஞாபகத்தில் வச்சிருக்கோம். அவன் பங்களிப்பு செய்ததுனால, மக்கள் நேய பணிகளில் இருந்ததுனால, பெரிய கடமைகளை ஆற்றிவிட்டு போனதுனால, காலத்தின் தூர ஓட்டத்தில் வரக்கூடிய மக்களை பற்றி, அவர்கள் வாழ்க்கையை பற்றி, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி கனவு கண்டு பங்களிப்பு செய்துட்டு போனதுனால அவர்களை நினைவில் கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. அப்படியான வாழ்க்கை நமக்கு வேணும் இல்லையா? நம்முடைய பேர பிள்ளைகளும் நம்மளை நினைக்கணும் இல்லையா? எங்க தாத்தா இப்படி செய்துட்டு போனாரு, எங்க பாட்டி இப்படி செய்துட்டு போனா, இந்த எங்க பாட்டி நினைவுகளில் நின்று கொண்டிருக்கிறார். நாம் இன்று தொன்மங்களாக வணங்குகிறோமே, நம்முடைய கடவுளர்களாக போற்றிக் கொண்டிருக்கிறோமே. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று வள்ளுவ பெருமகனார் சொன்னார். யாரை பற்றி? இப்படி பங்களிப்பு செய்தவர்களை பற்றி தானே சொன்னாரு. யாரோ பங்களிப்பு செய்துட்டாங்க, ஏதோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நிலப்பரப்பு சமப்படுத்தப்பட்டு நாம் வாழக்கூடிய பூமியாக மாறியிருக்கிறது என்று சொல்லலாம் இல்லையா? சொல்லிட்டு சொல்லிட்டு அப்படியே போயிட முடியுமா? நீ வாழக்கூடிய இந்த நேரம், இந்த நேரத்தில் இருந்து இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு, இன்னும் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உன் பெயர் நிலைக்க வேண்டும் என்றால், உன் பெயர் நிலைப்பதற்காக அல்ல, அக்கறையோடு என்னுடைய மகன், என்னுடைய பேர குழந்தைகள், என்னுடைய தலைமுறைகள் வாழ வேண்டுமே என்று நீ நினைக்க வேண்டாமா? நினைத்து பங்காட்ட வேண்டாமா? நீ சாதாரண பியூனாக இரு அல்லது ஆட்சியராக இரு, நடிக்காத. ஆட்சியராக நடிக்காத, ஆசிரியராக நடிக்காத, தகப்பனாக நடிக்காத, தாயாக நடிக்காத, பிள்ளையாக நடிக்காத. பிள்ளையாக இரு, ஆட்சியராக இரு, ஆசிரியராக இரு, தொழிலாளியாக இரு. இப்படி வாழ்தலை உணர்ந்து வாழ் அப்படின்னு சொல்றேன். நன்றி, வணக்கம்.